அதுக்கடுத்து, எங்கள் ஊர் அதிராம்பட்டினத்தில் தினமும் நேரலையில் பயான் செய்யும் ஒரு ஆலிம் அவர்களிடம் இவர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தார் போன 2-3 வாரத்துக்கு முந்தி. அதன் தொடர்ச்சியாக இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார். ஒன்றுக்கு தான் சொன்னோம், ரெண்டாவது கேள்வி இது. மார்க்க சம்பந்தமாக கேட்ட கேள்விகளுக்கு அவர் குதர்க்கமாகவே பதில் சொல்கிறார். கீழ்கண்ட கேள்வி, இதுக்கு ஒரு கேள்வியும் பதிலையும் போட்டிருக்கிறார். அந்த கேள்வி என்னென்னு கேட்டால், ஒருத்தர் கேட்குறான் அந்த இமாம்கிட்ட, நான் ஒருவரிடம் கடனாக 5 லட்சம் வாங்கி தொழில் செய்கிறேன். இப்போ கையில் 5 லட்சம் இருக்கிறது. 5 லட்சம் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கையில் 5 லட்சம் இருக்கிறது. கடையில் முதலீடு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியவில்லை. கடன் வாங்கி முதலீடு தனியாக கிடக்குது, கையில் ரெடி கேஸாக என்ன செய்யுது, 5 லட்சம் இருக்கிறது. மேலும் என்னுடைய கடனை நான் அடைக்கவில்லை. இந்நிலையில் எனக்கு ஜக்காத்து கடமையா என்று ஒருவர் எங்கள் ஆலிம்கிட்ட கேட்டார். அதுக்கு ஆலிம் என்ன பதில் சொன்னார்னு கேட்டால், 5 5 10 லட்சம், 5 லட்சத்துக்கு நீ முதலீடு வாங்கியிருக்கிற, கையில் ஒரு 5 லட்சம் வச்சிருக்கிற, இந்த 10 லட்சத்துக்கு நீ ஜக்காத்து கொடுக்கணும், கடனை பிறகு கணக்கு பார்த்து கொடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்லிட்டாராம். அதோடு சேர்த்து இன்னொரு நம்மளை சொல்லுற மாதிரி நமக்கு பதில் மறுப்பு கொடுக்குற மாதிரி ஒரு பாயிண்ட்டையும் சொன்னாராம். மேலும் வருடந்தோறும் ஜக்காத்து கொடுத்து வரணும். ஆனால் இப்போது ஒருவர் மட்டும், ஒருவர்னு என்னை தான் சொல்கிறார், ஒருவர் மட்டும் ஒரு முறை ஜக்காத்து கொடுத்தால் போதும் என்று சொல்கிறார். இது ஷியாக்களின் கொள்கை, கடந்த 20 நூற்றாண்டுகளாக யாரும் சொல்லாத கருத்து என்று பதில் சொல்கிறார். இதற்கு ஆதாரங்களோடு பதில் அனுப்பினால் அதை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அதிராம்பட்டினத்தில் பஷீர் என்கிற சகோதரர் வந்து என்ன செய்கிறாரு, பஷீர் அகமதுங்கிறவர் கேட்குறார். அதாவது முதல்ல வந்து ஒரு ஆள்கிட்ட 5 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டோம். கடன் வாங்கி 5 லட்சம் சரக்கு இருக்கிறது, கையில் ஒரு கேஸு ஒரு 5 லட்சம் இருக்குது, 10 லட்சம் இருக்கிறது. இதுக்கு என்ன ஜக்காத்துன்னு கேட்டால் அந்த இமாம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் 10 லட்சத்தும் கொடு அப்படிங்கிறார். முதல்ல ஜக்காத்துடைய பேசிக்கு விளங்காமல் சொல்கிறார். ஜக்காத்து எது கடமை? ஏன் காசு கடமை, இன்னொருத்தன் காசு கடமையா? கடன்கிறது யார் காசு? நான் ஒருத்தர் 5 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேன்னு சொன்னால் நாளைக்கு வாங்கிட்டு போயிடுவான். எனக்கு சொந்தமில்லாத காசு, எனக்கு சொந்தமில்லாத காசுக்கு நான் ஏன் ஜக்காத்து கொடுக்கணும்? இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கொடுப்பேன், நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு கொடுப்பேன். அது அவருக்கு சேர வேண்டிய காசு. நான் மூத்தா போய்ட்டா என் புள்ள கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் பொழுது அப்போ ஜக்காத்து வந்து கடன் இருந்தாலும் அதெல்லாம் பிறகு பார்த்துக்கிறோங்க, கடனுக்கு கொடுங்கன்னு சொல்வதற்கு எந்த ஒரு லாஜிக் இருந்தால் யாராவது சொல்லுவாங்களா? கொஞ்சம் சிந்தனை இருந்தால் நம்ம காசு இல்லாததுக்கு நம்ம ஏன் ஜக்காத்து கொடுக்கணும்? ஒருத்தர் உங்கள்கிட்ட என்ன செய்கிறாரு, 10 லட்சத்தை அமானிதமாக வச்சுக்கிறோங்க, அடுத்த மாதம் வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். 10 லட்சம் உங்கள்கிட்ட ஜக்காத்து நீ கொடுக்கணுமா? இது அமானிதமாக தந்து வச்சாருன்னா அவர் தான் கொடுப்பார் ஜக்காத்து. உங்கள்கிட்ட பணம் இருக்குது, ஜக்காத்து அவர் கொடுப்பார். அப்போ அமானிதமாக ஒரு அடைக்கலமாக அந்த பொருளை நம்ம பெற்று வச்சிருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு உரியதா அடுத்தவனுக்குரியதா நீங்கள் பார்க்க வேண்டும். ஜக்காத்து யாருக்கு கடமை? ஏன் பொருளுக்கு தான் கடமை, இன்னொருத்தன் பொருளுக்கு நான் கொடுக்க அவசியம் கிடையாது. அப்போ கடனாக வாங்கியிருக்கிற குடுன்னு அவர் சொல்கிறாரே, ஆனால் இஸ்லாத்தினுடைய எந்த ஒரு பேசிக்கலும் என்று அவர் பேசவே இல்லை. இது மதுஹபில் கூட அப்படி கிடையாது. எந்த ஒரு கொள்கையிலையும் இவர் நான் சொல்கிறது ஷியா கொள்கைங்கிறாரு. 72 கூட்டத்தில் எந்த ஒரு கூற்றமும் உனக்கு சொந்தமில்லாததுக்கு ஜக்காத்துக்குன்னு சொன்னதே கிடையாது. அப்போ இவர்கள் எதுலையுமே இல்லாத ஆளுக்கு எதுலையுமே இல்லாமல் யாரும் சொல்லாத கருத்தை அவர் சொல்லிவிட்டு இவர் என்ன செய்கிறாரு, ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுக்கலான்னு ஒருத்தர் சொல்லி திரியிறாரு, அது ஷியா கொள்கைன்னு நம்மளை வந்து கலாய்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவர். அப்போ முதல் கேள்வி என்னன்னு கேட்டால், அடுத்தவன் சொத்துக்கு நான் ஜக்காத்து கொடுக்கணுமா? இது உங்கள் அறிவு ஏற்றுக்கிறதா? அல்ல அல்லாவுடைய ரசூலோ அப்படி ஏதாவது வழிகாட்டி இருக்கிறாங்களா, சொல்லியிருக்கிறாங்களா? கிடையாது. அதனால் கடனாகவோ அமானிதமாகவோ நம்மள்கிட்ட எத்தனை கோடி ரூபா நம்மள்கிட்ட இருந்தாலும் சரி, அது நம்முடையது அல்ல. என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்னு விளங்கிட்டோம் என்று சொன்னால் இவருடைய வாதம் எவ்வளவு தவறு என்று நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து என்னன்னு கேட்டால், இன்னொரு அது கேட்கிறார். நாம் ஒரு சொல்கிறோம்ல ஜக்காத் விஷயமா என்ன சொல்கிறோம்னு கேட்டால், ஒரு பொருள், இந்த பொருள் இருக்குது, இது ஒரு கிலோ தங்கம்னு வச்சுக்கிறீங்களேன், இதுக்கு நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு அடுத்த வருஷம் ஒரு வருஷம் நிறையுது, அப்போ மறுபடியும் இதுக்கு வந்து இன்னொரு ஜக்காத்து கொடுக்கணும் என்று அதிகமானவர்கள் சொல்கிறார்கள். அதிகமானவர்கள் என்பதை விட 99% சொல்கிறார்கள், எல்லாரும் சொல்கிறார்கள். நாம் அதை மறுக்கத்தான் செய்கிறோம். எதுக்கு மறுக்கிறோம்? இந்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்தாச்சுல, இது வந்து இதுக்குரிய கணக்கை நம்ம முடிச்சிட்டோம்ல, அடுத்த வருஷத்துக்கு ஒருக்கா ஏன் கொடுக்கணும், வருஷ வருஷம் கொடுக்கணும்னு ஒரு பொருளுக்கே திருப்பி திருப்பி கொடுக்கணுன்றதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், அதுக்கு சில ஹதீஸ்களை காட்டுறாங்க. அது எதுவுமே ஆதாரமாக இல்லை, பலவீனமாக இருக்கிறது. அது ஜக்காத்து ஒரு ஆய்வுங்கிற நூலில் வந்து வருடா வருடம் கொடுக்க வேண்டுமாங்கிற தலைப்பில் எழுதப்பட்ட நூலில் இந்த ஹதீஸ்கள்லாம் எப்படி பலவீனமானது என்பதை விரிவாக விளக்கியிருக்கிறோம். OnlinePJ.in அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனால் நாங்கள் சொல்கிற புதுசுன்னு சொல்கிறீங்களா, புதுசாகவே இருந்துட்டு போகுது. இது சரியா தவறா? நீங்கள் இதுக்கு மறுபடியும் மறுபடியும் கொடுக்க சொல்கிறதுக்கு என்ன நியாயம்? இந்த பொருளுக்கு தான் நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன், இதுக்கே மறுபடியும் கொடுக்க சொல்கிறீங்க? அடுத்த வருஷம் 1.5 கிலோ ஆனால் அந்த அரை கிலோவுக்கு நான் கொடுப்பேன். அதுக்கு அடுத்த வருஷம் 2 கிலோவாக போச்சுன்னு சொன்னால் அந்த கொடுக்காத அரை கிலோவுக்கு நான் கொடுப்பேனே தவிர, நான் என்னிடத்துல போன தடவை கொடுத்ததுக்கு நான் திருப்பி திருப்பி ஏன் கொடுக்கணும்? என்னுடைய நகையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்கிட்டோம், வாங்கும்போது ஜக்காத்து கொடுக்காத பணத்தில் வாங்கின வீடு, அதுக்கு ஜக்காத்தை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வீட்டுக்கு தான் கொடுத்துட்டீங்களே, வீடு தூய்மையாயிடுச்சே. வீடை வந்து துகரத்தனில் அவ்வாள் பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு தான் நல்ல ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கான்ல, அதை முடிஞ்சு போச்சு கதை. அப்போ வருஷ வருஷம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடியவங்க ஆதாரம் காட்டணும். இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு கட்டளை எடுத்துக்கொண்டாலும் வருஷ வருஷம் என்றோ மாதம் மாதம் என்றோ டெய்லி என்றோ சொல்லலை என்று சொன்னால் ஒரு தடவைன்னு அதுக்கு அர்த்தம். நான் சொல்கிறேன் அவருக்கு 10,000 கொடுங்குறேன், இதுக்கு என்ன அர்த்தம்? வருஷ வருஷம் கொடுன்னு அர்த்தமா, மாதம் மாதம் கொடுன்னு அர்த்தமா, அரை மணி நேரத்துக்கு ரூபா கொடுன்னு அர்த்தமா? என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு அர்த்தம் அது இல்லை. நான் எந்த ஒரு கெடுவும் இல்லாமல் இதுக்கு இவருக்கு 10,000 கொடு என்று சொன்னால் ஒரே ஒரு தடவை தான் அது கொடுக்கணும், இன்னொரு தடவை கொடுக்க தேவையே கிடையாது. எந்த ஒரு மனிதனுடைய சொல்லை அப்படி தான் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ரசூலை வந்து ஜக்காத்து எடுக்க சொன்னாங்கன்னு சொன்னால் ஒரே விஷயம் திருப்பி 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 அதுக்கே போய் ஜக்காத்து கேட்கறது என்பது வந்து இஸ்லாத்தில் இல்லை. பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அவன்ட்டு அதை ஒன்று தான் வச்சுக்கிட்டு இருப்பானா? மேலும் மேலும் வளரும், மேலும் மேலும் கூடி சரி குறைஞ்சி போச்சுன்னு என்ன செய்வீங்க? வருஷ வருஷம் கொடுக்க சொல்கிறீங்க. ஜக்காத்து கொடுத்தவொன்னே 1 கிலோ அரை கிலோவாக போச்சு, கொடுத்தல பாதி ஜக்காத்தான்னு கேட்க முடியுமா? இப்போ அரை கிலோவாக போச்சு, அதனால் எனக்கு அரை கிலோ கொடுத்த ஜக்காத்தை திருப்பி தாங்கன்னு கேட்க முடியுமா நீங்கள்?
இதெல்லாம் பொருளாதாரம் கூடும் குறையும், எல்லாரும் கொடுத்துட்டே தான் இருப்பான். அதிகமாக புது புது வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், வர வர அதுக்கு மட்டும் கொடுத்துட்டு போங்க. இதுதான் கரெக்டான ஒரு நிலைப்பாடு என்று சொல்கிறோம். யாரும் சொல்லலைங்கிற ஒரு வாதத்தை வந்து என்ன செய்ய முடியாது, ஒரு அறிவுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யாரும் சொல்லாட்டா கூட இதான் அர்த்தம். நான் சொல்கிற ஒரு புதையல் கிடைக்கிறது, அந்த புதையலில் 5ல் 1 ரசூல்லா சொன்னாங்க. ஒரு புதைக்கிற வீட்டை தோன்றீங்க, ஒரு புதையலாக ஒரு தங்க காசுகள் கிடைக்கிறது, ஒரு 10 லட்ச ரூபாயுடைய மதிப்புடைய தங்க காசு கிடைக்கிறது. அதுக்கு என்ன ஜக்காத்து? அப்போ அல் ஹுமுசு 5ல் 1, அதாவது 20% 20% ஜக்கான்ட்டாங்க. அப்போ 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு புதையல் கிடைச்சா 2 லட்சம் ஜக்காத்து கொடுத்துட்டீங்க. வருஷ வருஷமாக இது மட்டும் ஒரு தடவைங்கிறாங்க. ஏன் ஒரு தடவைங்கிறீங்க? இப்போ கொடுத்துட்டா அடுத்த வருஷத்துக்கு புதையலுக்கு தானப்பா ஜக்காத்து, வருஷத்துக்கா ஜக்காத்து? அவர் கிடைச்ச 10 லட்சத்துக்கு 2 லட்சம் ஜக்காத்து கொடுத்துட்டாரு. அடுத்த வருஷம் எதுங்க 8 லட்சம் இருக்கும், அது மறுபடியும் ஜக்காத்து கொடுக்க சொல்லுவீங்க. 5 வருஷத்தில் புதையல் காண போயிடும். அப்படியா? அப்போ புதையல்ங்கிறது கிடைச்சா 5ல் 1 கொடுங்கன்னு சொன்னால் ஒரு தடவை தான் கொடுக்குறோம். விவசாய ஜக்காத்து இருக்குது, ஒரு 500 மூட்டை நெல் வந்துருச்சு, அந்த ஆத்து ஹக்கஹு யோம ஹசாதிக அறுவடை நாளில் ஜக்காத்தை கொடுத்து விட்டோம். கொடுத்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு போச்சு, 500 மூட்டை 400 மூட்டை நெல் ஸ்டாக் இருக்குது, ஜக்காத்து கொடுக்கணுமா? எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டோமே 500க்கும். அது அப்படிங்கிறாங்க. விவசாய பொருள்களுக்கு ஒரு தடவை தாங்கிறாங்க, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து புதையலுக்கு ஒரு தடவை தானா? அப்போ ஆடு மாடுக்கெல்லாம் வந்து ஒரு தடவை இல்லை, திருப்பி திருப்பி கொடுக்கணுமா? தங்கம் போக்குவரத்துலாம் திருப்பி இது இப்படி பிரிக்கிறதுக்கு எதை வச்சு பிரிக்கிறீங்க? அவன் தான் கொடுத்து விட்டானே. அப்போ நம்ம சொல்லக்கூடியது தான் கரெக்டானது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு விஷயத்தை யாரும் சொல்லலைன்னு சொல்லவே இயலாதுங்க. யாரும் சொல்லலைன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதிகள், இந்த மாதிரி புக்குகள் இதெல்லாம் இல்லாத காலத்தில் எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. ரெக்கார்டுக்கு சொன்னதாக நமக்கு தெரியவில்லைன்னு நீங்கள் சொல்லணும். சொல்லலைன்னு சொல்கிறதா என்ன செய்யணும்? 1400 வருஷமாக வந்து அத்தனை பேர் லிஸ்ட்டையும் பேரையும் கொண்டு வா, ஒவ்வொருத்தரையாக எடுத்து அவன் பேசின அப்படி பேச்சையும் கொண்டு வா, இது சொல்லலைன்னு சொல்லு. எவனுக்கா சொல்ல முடியுமா? யாராவது சொல்லித்தான் இருப்பாங்க. நான் இப்போ சொல்கிற மாதிரி ஒவ்வொரு காலத்தையும் சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் சொல்லுவது வந்து நவீன காலத்தில் வாழ்கிற காரணத்தினால அனைவருக்கும் சென்றடைகிறது. இதுக்கு முந்தைய சொன்ன செய்திகள் வந்து அவங்க காலத்தில் சொல்லியிருப்பாங்க, அப்படி மக்கள் அப்படி மறந்துருப்பாங்க, அதோடு போயிடும். சொல்லலைன்னு இப்படி சொல்லுவீங்க? கடந்த காலத்தில் யாரும் சொல்லலை என்கிற வாதம் மடமை. அது அல்லாவை தவிர யாராலும் சொல்ல முடியாது. கடந்த காலத்தில் ஒருவரும் சொல்லலைன்னா கடந்த காலத்தில் வந்து அத்தனை பேருடைய வரலாறும் கையில் வச்சுக்கிறீங்களா? லிஸ்ட்டு இருக்குதா? அத்தனை பேரும் சொன்ன அத்தனை குறிப்புகளும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் எழுதி தான் சொல்லியிருப்பார் அர்த்தமா? பேச்சா சொல்லியிருக்க மாட்டாரா? அதெல்லாம் வீடியோவில் ஆடியோவில் பதிவு பண்ணிங்களா வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களா? கிடைக்கல. கடந்த காலத்தில் வந்து சொன்ன அத்தனை கருத்துக்கு நம்ம வந்து சேரவில்லை. அதனால் யாரும் இப்படி சொன்னதாக நமக்கு ஆதாரம் கிடைக்கலன்னு சொல்லணுமே தவிர சொல்லலைன்னு சொன்னீங்கன்னா நீ அல்லாஹ்வுடைய சிவத்துக்கு உரிமை கொண்டாடுறீங்க. அல்லாஹ்க்கு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி எவனும் சொன்னதில்லைன்னு அல்லாஹ் சொல்லுவான். அவனுக்கு யார் சொன்னாங்க இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அப்போ இந்த வாதம் என்ன செய்யலை, சரியில்லை. சரி, அது போக இந்த அஜர்த்து மால் என்ன பிதத்து மௌலுது வாத்தியெல்லாம் உண்டாக்கியிருக்கிறாங்க.
இது எல்லாரும் உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முத முத ஒருத்தன் மௌலுதை உண்டாக்கியிருப்பான்ல, அப்போ யாரும் சொல்லாத ஒன்று தானே, அப்போ ஏற்றுக்கிட்டீங்க? விதத்தை ஏற்றுக்கிறவாங்களாம். இவங்க சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹுக்கு பிந்தி வந்த எல்லாரும் எல்லா விஷயங்களுமே அதை துவக்கத்தில் உண்டாக்கும் பொழுது யாரும் சொல்லாத ஒன்று தான். அவன் தான் முத உண்டாக்குறான். மீலாது விழா உண்டாக்குனான்ல முத முதல்ல, அவன் முத முதல்ல உண்டாக்கும் போது அதுக்கு வந்து எவரா சொல்லியிருந்தானா? அப்பயும் அது மீலாது இல்லைன்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதுலேயும் நீங்கள் சிந்திக்கணும். அப்போ வந்து யாரும் சொல்லலைங்கிற ஒரு கருத்து இருக்குது, அது ஒரு மடமை. ஒரு அறிவாளிகள்கிட்ட அந்த வாதத்தை வைக்கவே கூடாது. யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இதுக்கு ஆதாரம் இருக்குதா, அதை தான் நீங்கள் பார்க்கணும். அதனால இந்த ஒரு தப்பாக சொல்லுகிறாரு, அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயமாச்சா.